இவங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அம்மா அப்பா இருவருமே ஒரே வருடத்தில் இறந்துள்ளனர். சரியா பதினோரு மாதம் கழித்து மகளுக்கு சிஆர்ஏல இருந்து, அதாவது கெனடியன் ரெவென்யூ ஏஜென்சியில இருந்து ஒரு கடிதம் six hundred and sixty thousand dollars pay பண்ண சொல்லி. இந்த பேரண்ட்ஸுடைய RRSP அக்கௌண்ட்டில் seven hundred and fifteen thousand dollars balance இருந்தது. இந்த பணம் இவர்களுக்கு பிறகு தங்களுடைய பிள்ளைகளுக்கு தான் போய் சேரும் என்பதுதான் அவர்களுடைய ஒரு நம்பிக்கை. ஆனால் CRA ஆல்மோஸ்ட் முழு பணத்தையும் திருப்பி பறித்துள்ளது. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஒரு காட்டேஜை வாங்கியிருக்கிறாங்க. இங்கே பிரச்சனை என்னன்னு சொன்னால் ஆர்ஆர்எஸ்பியில் இருந்த பேலன்ஸ் தான். இது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம். இப்போ ரெண்டு பேர்கிட்டையுமே RRSP அக்கௌண்ட் இருக்குன்னு வைப்போம். இதில் வந்து ஹஸ்பண்ட் முதல்ல இறந்தாருன்னு சொன்னால் அவ வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? parents தாய் தகப்பன் இருவருமே ஒரே வருடத்தில் இறந்துள்ளனர். சரியா பதினோரு மாதம் கழித்து மகளுக்கு ஒரு டேக்ஸ் பில் கடிதம் வந்துள்ளது. சிஆர்ஐலிருந்து six hundred and sixty thousand dollars pay பண்ண வேணும் என்று. parents கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரிட்டையர்மெண்ட்டுக்கு சேர்த்து வைத்த பணம் தான் இந்த RRSP பணம். இப்போ கெனடியன் ரெவென்யூ ஏஜென்சி அந்த பணத்தை திருப்பி தர சொல்லி கேட்டுள்ளது. இவங்க ஒரு middle class family of four. தாய் தகப்பன், ஒரு மகள், ஒரு மகன். தாயார் வந்து ஒரு நர்ஸாக இருந்திருக்கிறாங்க. தந்தையார் ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் நடத்தி வந்துள்ளார். என்ன பிஸ்னஸ் இதில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றெட்டில் ஒரு cottage ஹவுஸை வாங்கியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து RRSP அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதில் ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு சில பணங்களை மாதம் மாதம் போட்டுக்கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதாவது கோவிட் டைமில் இவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னால், இவங்க இருந்த பேர்லிங்டனில் இருந்த சொந்த வீட்டை விற்றுட்டு இவங்க நேராக கொட்டேஜுக்கு மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க கடைசி ஐந்து வருடமுமே கொட்டேஜில் தான் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து இவங்களுடைய தாயார் வந்து அறுபத்தி ரெண்டு வயதில் உயிரை இழந்துள்ளார். அதே வருடம் டிசம்பர் மாதம் தந்தையார் அறுபத்தி மூன்று வயதில் உயிரை பறி கொடுத்து உள்ளார். இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஹை ஸ்கூல் ஃப்ரெண்டாக இருந்து தான் மேரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களுடைய பேரண்ட்ஸ்ட Retirement RRSP பிளானில் வந்து பேலன்ஸ் வந்து seven hundred and fifteen thousand dollars Canadian money இருந்திருக்கு.
இந்த பிள்ளைகள் என்ன நினைச்சாங்கன்னு சொன்னால், இந்த காசை ஆளுக்கு பாதி பாதியாக பிரித்து கொள்வோம் என்று. ஆனால் கனடியன் ரெவென்யூ ஏஜென்சியிலிருந்து ஒரு டேக்ஸ் பில் வந்துள்ளது, six hundred and fifty nine thousand. அங்கால ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டாலர்ஸ் ஏதோ பே பண்ண வேணும் என்று. இதை இவங்க எதிர்பார்க்கவில்லை. இது எப்படி இந்த பணத்தை வந்து இவங்க லூஸ் பண்ணாங்கன்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல RRSP பணத்தை பார்ப்போம். இது எப்படி உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு உதவியாக இருக்கும், அதே நேரத்தில் நீங்கள் இல்லாத காலத்தில் உங்களோட பிள்ளைகளுக்கு இது எப்படி போய் சேரும், இது ரெண்டையும் பார்ப்போம். RRSP பணம்ன்றதை வந்து நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு மாதம் மாதம் உங்களுடைய சம்பளத்துலேருந்து கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த உங்களுடைய பணம் தான். நீங்கள் எழுபத்தி ஒரு வயது மட்டும் நீங்கள் கண்ட்ரிபியூட் பண்ணலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் இந்த பணத்தை விட்ரோ பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு இருபத்தி எட்டு சதவீதம் டேக்ஸ் மணி அறவிடப்படும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு லட்சம் டாலர் விட்ரோ பண்ணுறீங்கன்னு வெப்பம், உங்களுக்கு almost thirty thousand dollars tax money அறவிடப்படும். கைக்கு ஒரு எழுபதாயிரம் டாலர் தான் வரும். இந்த எழுபதாயிரம் டாலர் இப்போ உங்களுக்கு ஒரு இன்கம். நெக்ஸ்ட் இயர் நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணும் பொழுது இந்த எழுபதாயிரம் டாலருக்கு மறுபடியும் நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டும். இதனால தான் எழுபத்தி ஒரு வயது மட்டும் ஆர்ஆர்எஸ்பியில் எந்த ஒரு விட்ரோவலும் செய்ய வேணாம்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இப்போ ரெண்டு பேர்கிட்டையுமே RRSP அக்கௌண்ட் இருக்குன்னு வைப்போம். இதில் வந்து ஹஸ்பண்ட் முதல்ல இறந்தாருன்னு சொன்னால் அவருடைய RRSP பேலன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஒய்ஃப்ட அக்கௌண்ட்டுக்கு போய் சேரும். இதே ஒய்ஃப் முதல்ல இறந்துட்டாங்கன்னு சொன்னால் ஒய்ஃப்ட RRSP பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹஸ்பண்டோட அக்கௌண்ட்டில் போய் சேரும். இதுக்கு டேக்ஸ் அல்ல இல்லை. ஆனால் இந்த ரெண்டு பேருமே இறந்துட்டாங்கண்டா இப்போ என்ன பிரச்சனை? இப்போ இந்த ஸ்டோரியில் வந்து ரெண்டு பேருமே அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வயதுலேயே RRSP பணம் Retirement எடுக்க முதல்லே இறந்துட்டாங்க. இந்த பணம் வந்து பிள்ளைகளோட அக்கௌண்ட்டுக்கு தான் அடுத்தது போய் சேரும். ஆனால் இங்கே உள்ள பிரச்சனை என்னென்னு சொன்னால் இங்கே ஒரு டேக்ஸ் உள்ளது. அதாவது இந்த பணம் பிள்ளைகளுக்கு போகுமா இருந்தால் ஐம்பத்தி மூன்று தசம் ஐந்து புள்ளி டேக்ஸ் வந்து அறவிடப்படும். அதாவது ஆல்மோஸ்ட் ஐம்பது வீதமான காசு வந்து டேக்ஸில் போய் முடிஞ்சிடும். ஸோ இவங்கள்ட்ட அக்கௌண்ட்டில் வந்து seven hundred and fifteen thousand dollars Canadian காசு இருந்தது. இதிலிருந்து அரைவாசியை பிரித்து பாருங்க, three hundred and sixty thousand டாலர்ஸுக்கு கிட்ட வந்து டேக்ஸ் அறவிடப்படும். இதுதான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ். சரி, மீதி பணத்தை CRA எப்படி கால்குலேட் பண்ணாங்க என்பதை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இந்த ஃபேமிலி ஒரு cottage ஐ வாங்கி இருக்கிறாங்க. அதை வாங்கும் பொழுது இவங்கள்ட்ட பிரின்சிபல் home னு சொல்லி பேர்லிங்டனில் ஒரு சொந்த வீட்டில் இருந்து கொண்டு தான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ தொண்ணூத்தெட்டுக்கு முதல்ல தான் இந்த பெர்லிங்டன் வீடு வாங்கியிருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கோவிட் காலங்களில் வந்து இவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னால், பெர்லிங்டனில் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இவங்க போய் காட்டேஜுக்கு மூவ் பண்ணிட்டாங்க, அதை பிரின்சிபல் ஹோமாக கருதி. ஸோ எப்போதுமே நீங்கள் ஒரு பிரின்சிபல் ஹோமை நீங்கள் விற்பீங்களா இருந்தால் உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ. ஸோ அப்படி தான் இந்த பெர்லிங்டன் வீட்டை அவங்க விற்றிருக்கிறாங்க. தங்களுடைய பிரின்சிபல் ஹோம்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு எந்த ஒரு டேக்ஸுமே பே பண்ணவில்லை. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை வந்து cottage தான் அவங்களுக்கு பிரின்சிபல் ஹோமாக இருந்தது. இப்போ CRA எப்படி இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கான கொட்டேஜுக்கான ப்ராப்பர்ட்டி கெயினுக்கான டேக்ஸை தான் இப்போ வந்து இவங்க வந்து இந்த RRSP பணத்துலேருந்து கழிச்சிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ கைவசம் இருக்கிறது அந்த ப்ராப்பர்ட்டி தான். அதே நேரத்தில் இந்த RRSP பணம் வந்து இந்த பேரண்ட்ஸோடைய அக்கௌண்டில் தான் இருக்குது. ஸோ இந்த parents தான் இதை பே பண்ண வேண்டும். ஸோ பணம் ஆர்ஆர்எஸ்பியில் இருந்ததால் தான் இதை பே பண்ண வேண்டி இருக்குது. அப்படி ஆர்ஆர்எஸ்பியில் இந்த பணம் இல்லாட்டி இந்த பிள்ளைகள் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பே பண்ண வேணுமான்றது வந்து ஒரு கேள்விக்குறிதான். இந்த பிள்ளைகள் வந்து சிஆர்ஏட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ கையில் எந்த ஒரு பணமுமே இல்லை, இந்த ப்ராப்பர்ட்டி கெயின் பணத்தை வந்து நீங்கள் வந்து RRSP பணத்துலேருந்து எடுக்க வேணாம்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் CRA இவங்களுக்கு கொடுத்த ஆப்ஷன் என்னென்னு சொன்னால், ஓகே நீங்கள் பத்து வருடத்துக்குள்ளே நீங்கள் பே பண்ணலாம், ஆனால் வட்டியோட சேர்த்து பே பண்ண வேணும் என்று. இவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் இப்போ என்னென்னு சொன்னால், ஓகே ஒன்று காட்டேஜை விற்று இந்த பணத்தை பே பண்ண வேணும், இல்லாட்டி ஆர்ஆர்எஸ்பியில் கழித்து போட்டு மீதி பணத்தை தர சொல்கிறாங்க. கடைசியாக seven hundred and fifteen thousand dollars வர வேண்டிய இடத்துல இவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் தான் கைக்கு வந்துள்ளது. இவங்களுக்கு இப்போ ப்ராப்பர்ட்டி கெயின் டேக்ஸை பற்றி பிரச்சனை இல்லை. இவங்க அட்லீஸ்ட் இவங்களுக்கு ஒரு cottage வந்து சொந்தமாக உள்ளது. ஆனால் இவங்களுக்குள்ள பிரச்சனை என்னென்னு சொன்னால், RRSP பணத்துக்கு, அதாவது RRSP பேரண்ட்ஸுடைய Retirement, அதாவது parents சேர்த்து வைத்த Retirement பணத்தில் வந்து three hundred and fifty thousand dollars, அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டேக்ஸ் வந்து அறவிட வேணுமா என்று. பொதுமக்களுக்கு இன்றைக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆர்ஆர்எஸ்பியில் வந்து இனிமேல் பிள்ளைகளுக்குன்னு சொல்லி எந்த ஒரு பணத்தையுமே சேர்த்து வைக்க வேணாம்னு சொல்லி ஒரு மெசேஜை வந்து பப்ளிக்கில் இவங்க இப்போ சொல்கிறாங்க. இது சிட்டி டிவியில் வந்த ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி வந்த பிறகு தான் நிறைய பேருக்கு வந்து இப்போ இந்த RRSP பணத்தை என்ன செய்கிறேன்னு ஒரு கேள்வியாக குறியாக இருக்கின்றது. இப்போ நார்மலாக வந்து நீங்கள் ஒரு Retirement சொன்னால் ஒரு அறுபத்தஞ்சி வயசில் ரிட்டையர் பண்ணுவீங்க. அது மட்டும் நீங்கள் உயிரோடு இருப்பீங்களான்றது இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. Let's say நீங்கள் ஒரு எழுபத்தோரு வயது மட்டும் உயிரோடு இருக்கிறீங்கன்னு வைப்போம். ஸோ மீதி RRSP பணத்தை என்ன செய்ய போகிறீங்க? அதிலேருந்து ஐம்பது வீதம் கவர்மெண்ட் டேக்ஸுக்கு தான் போகும். அதுக்கு தான் இப்போ வந்து இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த பணத்தை வந்து ஆர்ஆர்எஸ்பிலேருந்து விட்ரா பண்ணுங்க. ஐம்பது வீதத்தை கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறத விட இருபத்தி எட்டு வீத டேக்ஸை பே பண்ணி வெளியில் எடுத்து டேக்ஸ் ஃப்ரீ அக்கௌண்ட்டில் போடுவீங்களா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த பணம் வந்து பிள்ளைகளுக்கு போய் சேரும். இல்லாட்டி நீங்களாவே முழு பணத்தையுமே யூஸ் பண்ணலாம் வெக்கேஷனுக்காகவும் எதுக்காகவுமே. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு வயதுக்கு முதல்ல வந்து ஒரு லைஃப் இன்சூரன்ஸை வந்து பிளான் பண்ணி அதிகமான பணம் போட்டாலும் பரவாயில்ல, ஒரு ஆஃப் அ மில்லியன் டாலர்ஸ் நீங்கள் போடுவீங்களா இருந்தால் உங்களுடைய சொந்தங்களோ பிள்ளைகளுக்கோ அந்த பணம் முழுசாக போய் சேரும். லைஃப் இன்சூரன்ஸுக்கு வந்து டேக்ஸ் அறவிடப்பட மாட்டாது, முழு காசுமே போய் சேரும். இப்போ சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலிகிட்ட கூட ஒரு சிட்டியில் ஒரு வீடு இருந்தாலுமே ஒரு ஃபார்ம் ஹவுஸ், ஒரு cottage ஹவுஸ், ஒரு வாட்டர் ஃப்ரண்ட்டுன்னு சொல்லி ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் வாங்கி வச்சுருக்கலாம். ஒரு Retirement காலத்தில் வந்து இந்த சிட்டியில் இருக்கிற வீட்டை விற்றுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கடைசி காலங்களை கழிக்கலாம்னு சொல்லி நீங்கள் இந்த கொட்டேஜஸுக்கு இதை விற்றுட்டு மூவ் பண்ணலாம். இதில் இருக்கிற பணத்தை வைத்துக்கொண்டு நாளைக்கு அந்த cottage ஹவுஸோ அந்த ஃபார்ம் ஹவுஸோ உங்களுக்கு பிறகு உங்களோட பிள்ளைகளுக்கு போய் சேரும்னு நீங்கள் நினைப்பீங்க. இதே மாதிரி பிரச்சனை உங்களோட பிள்ளைகளுக்கும் வரலாம். ஸோ இன்னும் ஒரு பிரச்சனை என்ன சொன்னால், அதிகமான R R S P பணம் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்குமா இருந்தால் நீங்கள் இல்லாத காலத்துக்கு, அதாவது ஒருவேளை நீங்கள் இருக்கிற காலங்களில் அதை வந்து யூஸ் பண்ணணும், நீங்கள் இல்லாத காலங்கள் அது இந்த பணம் வந்து உங்களோட பிள்ளைகளை போய் சேரணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசரோட கதைச்சு நீங்கள் முடிவெடுக்கிறது நல்ல. இந்த இடத்துல வந்து யாரையுமே R R S P account open பண்ண வேணாம், கண்ட்ரிபியூட் பண்ண வேணாம்னு நான் எந்த இடத்துலையுமே குறிப்பிடவில்லை. ஸோ இப்படியான ஒரு சுச்சுவேஷன் வந்தால் என்ன செய்யலாம், ஸோ அதைத்தான் நான் இதில் கூறுகின்றேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.